மறந்துருச்சான்னு கேட்டேன்.
உன்னையெல்லாம் ஊரில் கேட்குறேன்,
உன்னையெல்லாம் ஊர்ல கேட்டு என்ன பண்றது?
என்ன தெரியும்னு வந்த?
உனக்கு என்ன தெரியும்? நீங்க நிக்கிற எல்லாம் தெரிஞ்சதுனால தான் நான் வந்திருக்கேன்.
எல்லாம் தெரிஞ்சனாலே வந்து எல்லாம் தெரியும்.
எல்லாமே தெரியும். உனக்கு என்ன தெரியும்?
இல்லை
சவுடால் முதல்ல பேசுற குறை முதல்ல. மிஸ்டர் ராதா அவர்களே, சட்டம் பேசுற சவுடால் பேசுற குறை.
ஏன்ட்டு
அப்புறம் என்ன பேசுற? உனக்கு என்ன தெரியும்? இங்க வந்து வேகமா முதல்ல வந்து நின்றுட்டு இருக்கியே, என்ன தெரியும்னு நினைக்கிற?
உங்களுக்கு எல்லாமே தெரியும்.
அனைத்தும் தெரிந்தவன், கடந்த காலம் நிகழ்காலம் எதிர்காலம் முக்காலத்தையும் உணர்ந்தவன் நாரத மகாமுனிவன்.
கடுகு 100 எவ்வளோ சொல்லு
டேய் டேய்
சொல்லு பாப்பா, தெரியும்ட்ட.
டேய், கடுகு உளுந்து வேற விஷயத்தை பத்தி கேளுங்க.
எல்லாமே தெரியும் எனக்கு.
என்ன தெரியும்?
முதல்ல இந்த இடம் யார் இடம், எங்க நம்ம வந்திருக்கோம்?
இது என்ன இடம்?
வேலிமலை சாரல்.
வேள்விமலை சாரல்னு வர பேர் வர காரணம்?
பச்சாள்கிட்ட போய் கேளு,
ஏய், நீ எதுக்கு அங்க வந்து அப்புறம் என்ன?
எங்க இடமுங்க? நாங்க திணறு வச்சிருக்கோம்.
உங்க இடம் தெரியுதுல்ல, அதுக்கு வேள்விமலை சாரல்னு பேர் இல்ல, ஏன் பேர் வந்துச்சு?
ஆமா ஆமா, வேலிமலை சாரல் என்றால் உம்மை போன்ற முனிவர் வந்து இங்க யாகம் நடத்துவாங்க. யாகம் நடத்துறது முனிவரை தவிர உங்களை மாதிரி ரிஷி கிடையாது. நீங்க முனிவரா ரிஷியா?
நான் சாமியார்.
அதே அப்ப அகோரி கலையரசனுக்கு நீ என்ன வேணும்?
சாமியார்னே. டேய்,
அவன் இல்லையா?
உனக்கு சொந்தக்காரன் எனக்கு இல்ல, அது பூலோகவாசி. இமயமலை அப்படின்னா கையிலேங்கிரி. அங்கே சிவபெருமானும் பார்வதியும் அங்கே தில்லையிலே ஆடுகின்றார்கள், இமயத்திலே, இமயமலையிலே. அதனால அதுக்கு பேர் இமயமலை. இதுக்கு பேர், இந்த மலைக்கு பேர் என்ன?
வேலிமலை.
மேல்மலை சாரல் அப்படின்னு. குடுமியான் மலைன்னு ஒரு மலை இருக்கு.
ஆமா,
காரணம், சிவபெருமான் ஒரு சிவாச்சாரியன் சொல்ற ஐயருக்கு குடுமியே முளைச்சு கிடந்ததான் அவருக்காக. அதனால குடுமி ஆனதுனால இன்று முதல் குடுமியான மலை, குடுமியான மலை, குடுமியான மலைன்னு மருத மரங்கள் அனைத்தும் நிறைந்து இருந்தது.
மருதமலைன்னு ஒரு பேர் இருக்கு தெரியுமா? கிடையாது.
அதனால மருதமணி வந்திருப்பான்னு நீங்க நினைக்கிறீங்க.
மருதமணியா? வந்து தொலைச்சிட்டியா?
வந்துட்டானா இல்லையா?
அவனை தூங்க போட்டுத்தே வந்து எப்படியே அவனை எழுப்பி விட்டேன்.
ஒருத்தனையே சமாளிக்க முடியாது, ரெண்டு பேரும் இதுல நீ லட்சணம் வேற பார்த்து
இது என்னடா மாடு மிதிச்சது மாதிரி வர்றேன் மண்டையும் கிடையாது.
3 மணிக்கு 3 மணிக்கு நல்ல மாதிரியே வருவேன்.
ஏன்னா எங்க நான் உங்கள்கிட்ட சாந்தமாக பேசிட்டு போயிடுவேன்.
சரி, டேய் டேய், இந்த பயமுறுத்துற வேலை இதை பண்ற.
ஆனால் எங்கள் அண்ணன் அப்படி கிடையாது. அவர் இதுவரைக்கும் உங்களை மாதிரி சாமியாரை 7 பேர்த்த அசிங்கப்படுத்தியிருக்காரு. போயிடுறது நீ நல்லது.
சரி, வர சொல்லுங்க அவரை.
இப்போ வரமாட்டார்.
ஏன் எங்கே வர்றாரு?
இன்னும் அவருக்கு 30 செல்லலை.
30 எப்படி எப்போ வரும்?
நம்ம இடத்துக்கு வந்துட்டு நம்மள்ட்டே பேசுகிறோம்.
பேசுனா பேசு.
இப்ப அவர் சரியா பேசுறாரு.
நீ அப்ப என்னம்மா இதுக்கு வந்த உள்ள வாடா போடா.
ஊமஜாடாரு.
தூக்க வரிசையில் வந்துட்டாங்க, மன்னிச்சுக்கங்க.
சரி, நேரம் எவ்வளோ சவடாலாம் கிழிப்பாரு, அதை பண்ணுவார் இதை பண்ணுவாரு, அவர் கோவக்காரரு வேகாரன்னு எல்லாமே தெரியும்னு நினைச்சுக்கிட்டு இந்த இடத்துக்கு நீங்க வந்திருக்கீங்க.
இருங்க, இன்னைக்கு உங்கள்கிட்ட கேள்வி கேட்டு அசிங்கப்படுத்துனதே வந்தார். இப்போத்தான் அவருக்கு ஞாபகம் வந்துச்சு. இன்னைக்கு எங்கள் அப்பத்தா வயசுக்கு வந்த நாள்,
அதனால அவர் வீட்டுக்கு உள்ள போயிட்டாரு, எதுவுமே பேச மாட்டாரு.
ஒன்றுமே பண்ண மாட்டார். 30 சென்டாச்சு.
சரி, நீங்க பேசுங்க, உங்களுக்கு என்ன தெரியும்னு நான் பாக்குறேன்.
வேலிமலை சாரல் என்பது
வேள்வி நடத்தினால், யாகம் நடத்தினால் ரிஷி
பாட்டம் போட்டு எல்லா காலத்திலையும் இங்க திணை வச்சிருக்கோம். எள்ளும் தினையும் 70 நாள், 70 நாள்.
எழுந்தனையும் யார் காவல் காக்கிறது?
என் தங்கச்சி ஏன்னா என்ன நீ ஏத்து இருக்க?
உனக்கு என்ன இங்க வேலை? ஏ உனக்கு என்னையா வேலை? பொம்பளை பிள்ளை காவல் காக்குன்னா ரெண்டு ரெண்டு வயலே வந்து நிக்கிறீங்களே எரும மாடு மாதிரி.
பொறுமை பொறுமைசாமி, பொறுமை பொறுமை, வேணாம் வேணாம்.
பொம்பளை டேய்
இப்ப என்னடா வேலை கம்பெனியா குத்துனே?
டேய் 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 அவன் பொறுமையா தானே நிக்கிறான், நீ வேலையை பாரு.
அண்ணே ஓ நெஞ்சிலேயே கை வச்சிட்டான்.
இங்க வா. பொம்பளை பிள்ளை தானே காவலுக்கு வந்திருக்கு. இங்க வாடா. பொம்பளை பிள்ளை தானே காவலுக்கு வந்திருக்கு.
வாடா,
நீங்க ரெண்டு பேரும் எதுக்கு இங்க வந்திருக்கீங்க?
என்ன வாடா
மரியாதை இல்லாம வாடா ஓடாண்டு எங்களை தெரியுமா முன்ன பொண்ணா?
ஏ அண்ணே
முன்னையும் தெரியாது பின்னையும் தெரியாது.
ஒரு
பொறுமசாமி பொறுமசாமி
நீ ரெண்டுல ஒண்ணு பாப்பா. இல்ல வாடா
ஏதாவது கேள்வி கேட்டுருவேன்னு என் புள்ளி சமாளிக்கிறாங்க பாருங்க. ரெண்டு பேரும் இப்படியே தள்ளிக்கிட்டே உள்ள போயிருவேன். வாங்க.
வாடா ஓடான்னு பேசுறதா இன்னைக்கோட விட்டுறேன்.
சரிடா, இனிமேல் அப்படி பேசலடா.
அந்த மரியாதை
ஏ இப்பயும் வாடா வாடா தான் சொன்னார். விளங்கா பையன்
பேசுறேன்னு சொன்ன மாதிரி கேட்டுச்சு.
வாடா வாடான்னு சொன்னார்.
இல்ல அப்படியெல்லாம் உங்களை நான் வந்து பேசுவேனாடா?
கேளு அண்ணே, அவர் கேள்வி கேட்ட அசிங்கப்படுத்தல.
சரி, என்னதான் நீங்க கேள்வி கேட்க போறீங்கிற விஷயத்தை நான் தெரிஞ்சுக்கிறேன். உங்களுக்கு என்ன தெரியும்? ராமாயணம், மகாபாரதம் அப்படின்னு சொல்லக்கூடிய மண்ணாலானது, மண்ணாலான
அசிங்கம்
ராமாயணம் மகாபாரதம்
அண்ணே கேள்வி கேளுண்ணே.
நிகழ்காலம், கடந்த காலம், எதிர்காலம் சொல்லக்கூடிய முக்காலத்தையும் மணந்தவன் நான். 10 பாட்டு 8 தொகை ஐங்குறுநூறு.
எனக்கு 10 பாட்டா 2500 பாட்டு வச்சிருக்கேன். என் செல்லுல ஏற்றி வச்சிருக்கேன்.
டேய் டேய், இவன் தான் கேள்விக்கு பதில் செல்லுல வச்சிருக்கானாம்டா.
ஏலே அவர் செல்ல இருக்க மெமரி பாட்டை கேட்டாரு. 10 பாட்டு 8 தொகைன்னா மணிமேகலை, குண்டலகேசி.
சிலப்பதிகாரம், சீவக சிந்தாமணி, வளையாபதினு சொல்லக்கூடிய ஐம்பெரும் காப்பியங்கள்.
மணிமேகலை என்ன? மணிமேகலை என்னங்க? மணிமேகலை, சத்யபிரியா, ஜெயப்பிரியா, ரஞ்சிதா, விஜி, மாயா
அவனை அறடா ஒரு அற
அவன் டான்ஸை சொல்றாங்க.
இவன் புத்தி போகுதான்னு பத்தியா? நம்ம என்ன பேசுறோம், நீங்க திறமையா பேசுறீங்க.
இருங்க, அவன் உங்களை அசிங்கப்படுத்துறாருல, அவன் ஆடிக்கிட்டு இருக்கேன். அவனை ஒரு கேள்வி கேட்டு நிறுத்துங்க.
வரட்டுங்க, இங்க வா. எல்லாமே உங்களுக்கு தெரியும், எல்லா விஷயத்தையும் பேசுவீங்க.
தெரியும், பூரா தெரியும். படுத்துருக்கவங்களும் தெரியும், உட்காந்துருக்கவங்களும் தெரியும், அங்கிட்டு ரைட் தெரியும்.
டேய் டேய் டேய், கேட்கிற கேள்விக்கு நான் அரைஞ்சு விடுவேன். கேட்கிற கேள்விக்கு மட்டும் பதில சொல்லும் முதல்ல.
அடிக்கிற
ஆமா, எரிச்ச வர்ற மாதிரியே பேசுறேன்.
அரைஞ்சு விடுவோம்னு சொல்றீங்க.
ஆமா, புறங்கட்டி அடைஞ்சிருவேன்.
எங்க இடத்துக்கு வந்துகிட்டு எங்களவே அரைஞ்சு விடுவோம்னு சொல்லுவீங்களா?
கேள்வியே கேட்க விட மாட்டாங்க.
இல்ல இது யார இடம், யார வந்து யாரு யார் சொல்றது அரைஞ்சு விடுவோம்ட்டு?
இது என்ன இடம், இது என்னடா
இது நாடகம் மேட
ஏய் வேலிமலை சாரல்ரா.
சாரல் விழுந்து முடிஞ்சிருச்சு. சாயங்காலமே வந்தா வந்திருக்கோம், காசு தர விட்டாங்க.
வந்துருந்துச்சுன்னா நிலைமை தெரிஞ்சிருக்கும். கால் எடுத்து இந்த பூமியில வச்சு இல்லை, அப்ப போனதான் நின்றுச்சுல.
மழை நின்றுச்சுல, அங்க போனா நிக்கும்.
போகலன்னா வந்துடும். சரி, நல்ல விஷயமா பேசுறீங்க, எல்லா விஷயம் பேசுறீங்க. மழை பெஞ்சிச்சுல்ல, சேத்துல விழுந்துச்சுன்னா சேத்து தண்ணி ஆயிரும், குளத்துல வந்துச்சுன்னா குளத்து தண்ணி, ஏரியில வந்துச்சுன்னா ஏரி தண்ணி, கடல்ல விழுந்துச்சுன்னா கடல் தண்ணி.
ஆமா,
இப்ப இந்த தண்ணிக்கெல்லாம் உப்பு கரிக்கும் தன்மை இல்லையே, கடல்ல இருக்கிற தண்ணிக்கு மட்டும் உப்பு கரிக்குதே, என்ன காரணம்?
ஏ மாட்டிக்கிட்டடா அண்ணே.
வாங்க.
அது படத்துக்கு சொன்னேன், வானே போ சொல்லிட்டு வா.
கேட்டா கேட்ட கேள்விக்கு பதில சொல்றா.
கேள்வி பதில் சொல்லிட்டு வாடா.
இதெல்லாம் ஒரு கேள்வி நீ ஏன்ட்ட போய் கேட்டுக்கிட்டு என் தம்பிட்டே கேட்டுக்கிட்டு
பதில் தெரியாம நல்லது பாரு, அவனை பிடிச்சி விடுங்க.
ஓ முறிச்சிய ஓன்ட்ட தானே கேட்டா. ஏலா ஏலா ஏய் வா சொல்லு.
வா வாடா முதல்ல, வாடா முதல்ல.
ஏலா கண்டாலி
டேய் கேட்ட கேள்வி நீ கிளி பதில சொல்றா முதல்ல.
அப்படின்னு சொல்றேன் பாருங்க அண்ணன் தம்பியை போய்.
மழையை பத்தி நீ தானே பேசுன, தண்ணியை பத்தி
கடல் தண்ணி
மழை பெய்கிறது என்றால்
எப்பா உன்னை பட்டிமன்றம் பேச கூப்பிடல.
3 மாசம் 90 நாள் ஆகும்.
கடல் தண்ணி கம்மா தண்ணி குள்ளம் கோட்டை.
அது தள்ளிட்டாரு,
கடல் தண்ணி ஏன் உப்பு கைக்குது? நல்ல கொஸ்டின் தான்.
அவ்வளவுதான். அதுக்கு மேல சொல்ல மாட்டேன். நீ போ, அவ்வளவு.
சொல்றதுக்குள்ள ஏயா நீயே முந்துற?
சரி அப்ப சொல்லு, என்ன நடக்குது?
தம்பிய, கடல் தண்ணி ஏன் உப்பு கைக்குது அப்படின்னு.
அவ்வளவுதான்.
கடல் தண்ணி ஏன் உப்பு வைக்கிறது அப்பயே கேட்டாருடா.
அதானே, கடல் தண்ணி ஏன் உப்பு கைக்குதுன்னா, கடல்ல அப்போ உப்பு இல்லாமத்தே இருந்துச்சு. ஒட்டுமொத்த காட்டில் வாழக்கூடிய மிருகங்கள் அத்தனையுமே ஒரே இடத்தில் யூரின் போனது. ஆமாண்ணே, அது போய் கடல்ல கலந்ததுனாலதான் கடல்ல தண்ணி உப்பு வைக்குது. எப்படி இல்லைன்னு மறுக்க சொல்லு.
ஓ, மிருகங்கள் பூரா ஒண்ணுக்கு இருக்க போதியா? ஏன் நம்ம ஒண்ணுக்கு இருக்க ஊரா எங்க போகுது?
டேய் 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 பேச்ச குறைங்கடா. கேள்வி கேட்க மாட்டேன் உங்கள்கிட்ட, கேள்வி கேட்க மாட்டேன்னு.
இல்லைங்க சாமி, மிருகங்கள் மட்டும்தான் நாம போறது கடல் போகுதுன்றானே, இப்ப நம்ம ஊரா இருக்கிறது எங்க போகும்?
கேள்வி உங்களுக்கு ராமாயண மகாபாரதத்துல இருந்து ஏதாவது கேட்கிறேன், எதை வேணாலும் கேட்பிய.
எதை வேணாலும் கேளுங்க சாமி. ராமாயணம் மகாபாரதம்லாம் கரைச்சு அப்படியே புடிச்சிருக்கும்.
டேய் டேய் டேய்
புடிச்சு புடிச்சு புடிச்சு.
வாங்க. மகாபாரதம் இருக்குல்ல, மகாபாரதம்னு ஒரு காவியம் இருக்கு.
ஆமா,
மகாபாரதத்திலே கதாநாயகின்னு சொன்னாங்க, யார் சொல்லுவாங்க?
பொம்பளை பொம்பளை தான் கதாநாயகி.
கதாநாயகினா திரௌபதின்னு சொல்லக்கூடிய பாஞ்சாலி.
திறந்து விட்டு
கேளுங்கடா, யாராவது ஒரு ஆள் கேளுங்கடா.
பாஞ்சாலி கதாநாயகி அதானே?
பாஞ்சாலி, பாஞ்சாலி தானே. அந்த பாஞ்சாலியோட
அதானே மகாபாரதத்துல கதாநாயகி யார் என்று கேட்டால் அந்த பாஞ்சாலி என்ற ஒரு பெண்மணி கதாநாயகி, அவ்வளவுதான்.
அவ்வளவுதான், அவ்வளவுதான்.
அதானங்க.
அதான் கேள்வி இல்ல, அதான் அந்த பாஞ்சாலியுடைய சேலை துயில்னு சொல்லக்கூடிய சேலைய சபையில உரிந்தார்கள்.
ஏய்
அந்த சபையில உரியும் பொழுது
அவன் எவன் ரோசம் கட்டவன், அவன் எல்லாம் நல்ல ஒரு அறிவானவனா இருந்தா சபையில ஒருத்தனு பிறந்த சபையில அவன் சேலையை உறிஞ்சிருக்கலாமா?
ஒருத்தர் பொம்பளையா
ஒரு பொம்பளைய அவன் எல்லாம் ஏய் நீ வாடா டேய், நீ நல்ல ஆம்பளை இருந்தா நீ
அது மகாபாரதத்தில் நடந்ததுடா.
அது எப்ப
ஏமா மானாமல் நடந்தது மாதிரி இது பண்ற. போடா விளங்கா பையன்.
டேய் டேய் எதுக்கு நீ தவண?
இல்ல ஒரு நீ சேலை
என்ன நடக்குதுன்னே தெரியல. ஒரு பொன்மணி இல்ல பெண்மணி ஏவா அப்படிங்கிற அந்த பெண்ணோட சேலைன்னு சொல்லக்கூடிய துகிலை உரியும் பொழுது உரிந்தவன் ஒருவன், உரிய சொன்ன ஒருத்தன், சட்டம் போட்டான் ஒருத்தன், கட்டளை எடுத்தான் ஒருத்தன், அதை கடமையை செஞ்சான் ஒருத்தன். யார் கட்டளை போட்டா, யார் கடமையை செஞ்சா, யார் சேலையை உரிய சொன்னா, யார் உறிஞ்சா? இதான் கேள்வி. கேள்விக்கான பதில் சபையிலே உரியப்பட்டது.
சபையிலே உரியப்பட்ட சேலை உரிந்தவர்கள் யார்? உரிந்தவன் யார்? உரிய சொன்னவன் யார்? இதுதான் சாமியோட கேள்வி. இந்த கேள்விக்கு பதில் சொல்லவில்லை என்றால் நாங்கள் இந்த இடத்துக்கு வர முடியுமா?
உண்மையிலே அரைஞ்சு விடுவேன். கேட்ட கேள்வி மட்டும் பதில் சொல்லு. அப்புறம் இது வர முடியுமா போக முடியுமா இதெல்லாம் கேட்கல. நான் கேட்டா கேட்ட கேள்வி மட்டும் பதில் சொல்லு,
இந்த சேலையை உரிந்தவன் யார்? உரிய சொன்னவன் யார்?
அவ்வளவுதான்.
ஏன் சாமி, அந்த சேலையில முந்தான அடிச்ச சேலையா, முந்தான அடிக்காத சேலையா?
தப்புனே. பஞ்ச பாண்டவர்களுக்கு ஒரே மனைவி பாஞ்சாலி. ஒருவனுக்கு ஒருத்தி என்று இருந்த காலத்திலே மாற்றினாள் பாஞ்சாலி. நான் ஐவருக்குமே அழியா பத்தினியாக இருந்து கொள்கிறேன் என்று ஏற்றுக்கொண்டு ஐவரையும் திருமணம் செய்தவதான் பாஞ்சாலி.
எல்லாத்தையும் சொல்லுவேன், பதில் மட்டும் சொல்ல மாட்டேன்.
சொல்லுவேன், அவன் லூசு பையன் சொல்றேன், நானும் அதே மாதிரி சொல்ல முடியுமா?
நீங்க சரியா பேசிய. சரி,
சபையிலே அத்தனை ஆண்கள், ஆயிரக்கணக்கான ஆண்கள் சபையிலே அமர்ந்திருக்கின்ற போது பாஞ்சனுடைய சேலையை துயில் உரிந்தார். சேலையை உரிந்தார்.
சபாசியா.
உரிந்தவன் யார்?
உரிய சொன்னவன் யார்?
அவன் அதற்கு சொல்லுகிறான், அந்த கிண்ணி புகழி மண்டையன், சேலை முந்தி அடிச்சதா அடிக்காதா? தப்பு தப்பு. உங்கள்கிட்ட அண்ணன் பேசுனதுக்காக நான் மன்னிப்பு கேட்கிறேன் சுவாமி. ஒரு இப்ப இவனையும் சேர்த்து ஓட வைக்கிறேன் பாருங்க.
டேய் டேய்,
உறிஞ்சியவன் யாரு? உரிய சொன்னவன்.
உரிய சொன்னவன் யாரு
ஊதுனது யாரு? ஊத சொன்னது யாரு? அவங்க ஊத சொன்னாங்க, நான் ஊதுறேன்.
இப்ப நான் சொல்றேன், பதில் சொல்றேன். என்ன பதில் சொல்றேன்.
சொல்லுங்க. ஏ பதில் சொல்ல போறாரியா?
நீ சொல்லுவ, எனக்கு தெரியும் தம்பி.
உறிஞ்சவன் யாரு? உரிய சொன்ன.
உரிய சொன்னவன் யாரு?
அப்படி அவங்க உறிஞ்சாங்கல்ல அந்த சேலை, காட்டனா பாலிஸ்டரா?
ஆமா.
ஒரே வார்த்தையில ஓஹோன்னு வாழ. ஏன்னா நியாயம்னு ஒன்று வேணும். இப்போ அல்வான்னு எல்லாரும் கடையில் வாங்குறே இல்லை, அது எதில் செஞ்சதுன்னு நல்லா இருந்தால் கேட்பே இல்லை. அப்போ சேலை வந்து காட்டனா பாலிஸ்டரா? நீங்கள் அதை சொல்லுங்க, நான் சொல்கிறேன்.
டேய் டேய், நீ போ முதல்ல.
அவர் என்ன கேள்வி கேட்டா நீ என்னடா பதில்?
போட போடா அந்த பக்கம் போ, போ சொல்லு முதல்ல.
ஒரு சாமி நாரத மகரிஷி வந்து என்ன மகாபாரதத்துல இருந்து கேள்வி கேட்கிறாரு.
என்ன கேள்வி கேட்கிறேன்
அவன் சொல்ற உறிஞ்சவன் யாரு, உரிய சொன்னவன் யாருண்டா?
கேட்க, அதுக்கு என்ன கேட்கிறேன் பாரு.
அவன் சொல்றான் பாருங்க.
காட்டன் சேலையா பாலிஸ்டர் கேட்கிறேன்.
அறிவு இருக்காதா உனக்கு?
ஏ சரியா இருக்கியா?
தப்பு. சாமிட்டா அப்படி பேசாத.
சரி நீங்க பதில் சொல்லுங்க வாங்க, உங்கள்ட்ட எதிர்பார்க்க.
பாலு சொல்றேன் பாரு, பாலிஸ்டர் சேலையா காட்டன் சேலையா, அப்படி பேசாத. சிரிக்காதடா, செய்யறதெல்லாம் செஞ்சு விட்டு சிரிக்காதடா.
ஏய் ஏய் போட முதல்ல பதில பாரு எப்படி கேட்கிறேன்னு. நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
என்ன விடா பேச்சு பேசுற? ஒரு மகாபாரதத்துல பாஞ்சாலியோட சேலையை உறிஞ்சிருக்காங்க. உறிஞ்சவ யாரு, உரிய சொன்னவன் யாருன்னு கேட்டா அவன் சொல்றான் பாருங்க சாமி, பாலிஸ்டரா
அவ்வளவுதான். எரும மாட்டுப்பேன்.
டேய் எரும மாட்டு பாரு.
அறிவு இருக்காடா முதல்ல? அவனை திட்டுங்க, அவனை நல்லா திட்டுங்க, அவனை நல்லா திட்டுங்க.
சாமிட்ட அப்படி பேசாத. ஏண்டா அறிவட்ட வேலை?
அறிவட்ட வேலை.
ஏழை அறிவு இருக்காடா உனக்கு?
ஏய் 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 டேய் பதில் சொல்லுங்க. நீங்க செகுடு காட்டி பாரு உனக்கு.
சாமி அவன் பேசுனதுக்கு மனசுக்கு
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
கஜா கஜா.
உரிய சொன்னவன் யாரு, உறிஞ்சவன் யாரு?
உறிஞ்சவன் யாரு?
அந்த சேலை சிவகங்கையில் எடுத்தாங்களா மதுரையில் எடுத்தாங்களா?
ரெண்டு பையனும் மரியாதையா உள்ள ஓடி போயிருங்க.
அந்த காலத்துல மகாபாரதத்துல இருந்து வந்து டேய் சிவகங்கையில வந்து சேலை எடுப்பாங்களடா. ஒரு அர்த்தம் இருங்க.
டேய் மரியாதை ரெண்டு பேரும் ஓடி போயிருங்க.
உரிய சொன்னவன் யாரு? இப்ப முடிச்சிடறேன். இவ்வளவு நேரம் வந்து நகைச்சுவை என்ன பாரு.
அவன்
உறிஞ்சவ யாரு? உரிய சொன்னையானவர்.
சரிங்க.
இவன் முந்தி அடிச்சது கேட்டது தப்புத்தேன்.
தப்புத்தேன்,
நானு காட்டனா பாலிஷானு கேட்ட தட்டுதேன்.
தப்புத்தேன்.
சிவகங்கையில் எடுத்ததா மானாமரத்து கேட்ட தப்புதேன்.
மானாமதுரையில் எடுத்ததா? அதுவும் தப்புதான்.
இப்ப நான் சொல்றேன், சேலை அப்படி உரியிறல்ல, இப்படி இழுத்து உரியிறேன்.
சரியா சொல்லுங்க. ஆமா புரியுதா?
அந்த உரியும் போது பாஞ்சாலி பாவாடை கட்டியிருந்தாலும் கட்டலை.
ஏன் சாமி போயிட்டாரு, பதில் சொல்லிட்டியா? நம்ம ஒரு ஆள் நம்மகிட்ட போய் அவர் மகாபாரதத்துல போய் கேள்வி கேட்டாருண்டா.
அன்னைக்கு முடிச்சு வந்து இந்த துதிக்கிட்டே ரஞ்சித் என்ன
சாமி என் தம்பி பதில் சொல்லிவிட்டாரா?
டேய் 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 போக மைக்கிட்டே வரக்கூடாது, ரெண்டு பேரும் போயிருங்க. உங்கள்ட்ட நான் இனிமேல் கேள்வி கேட்க, டேய் கேள்வி கேட்க மாட்டேன்டா. உள்ள சத்தங்க. டேய்
அது சொல்றியா பாருங்க, பாவாடை கட்டாம சேலை கட்டுவாங்களா சாமி?
போயிருங்கடா, மரியாதையா போயிருங்கடா ரெண்டு பேரும்.
என்னடா நீ எல்லாம்
வேற ஏதாவது சொல்லிட போறியா? போயிருங்க. அடுத்து ஆனாலும் சோனு உள்ள ஒரு சத்தம்.
தங்கச்சி
அடுத்து ரெண்டு பெண்கள், அந்த பெண்களை அழைத்து வாருங்கள், ஆசீர்வாதத்தை விடுங்க.
என் ஆள் ஒண்ணு,
உங்கள்கிட்ட இனிமேல் கேள்வி கேட்க மாட்டேன். டேய்
அதை நல்ல அறிவாளி மாதிரி புரிஞ்சுக்கிட்டு போயிடணும்.
உங்களுக்கு கிட்ட இனிமேல் கேள்வி கேட்கவே மாட்டேன்.
ஏன் சாமி?
அப்பேற்பட்ட கேள்விக்கான பதில் ரெண்டு பேரும். ஆனா இதெல்லாம் எங்கதான் நீங்க யோசிக்கிறீங்கிற விஷயம் தெரியல.
என்ன
கேட்க மாட்டேன்டா கேள்வி, கேட்க மாட்டேன். கேள்வி கேட்க.
கேட்க மாட்டேடா.
போச்சுடா.
ஏய், திரும்ப திரும்ப பேசுறேன்.
இதோட 99 சாமி லூஸா இருக்க.
கேட்க மாட்டா கேட்க.
ஏ லூஸ் ஆயிட்டான்
99 சாமி லூஸ் ஆயிருக்காரு. இவரோட 101. இவர் ரெண்டாவது மனநோயாளி.
மனநோயாளி மாதிரியே. கோபுர குயில சேவல பார்த்து படிக்குது பாட்டு, பதில் சொல்ல கேட்டு வாமா டான்ஸு கறி வாமா, ஏ வாமா டான்ஸு கறி வாமா.
ரஞ்சிதா
ஏ வத்ததும்ப அசநதி வத்ததும்ப, நீ அள்ளான நாத்து நான் ஆளோளம் போடும் காத்து மாமா மயங்கிடலாமா, ஏ மாமா மயங்கிடலாமா. கோபுர கோயில் செவள பார்த்து படிக்குது பாட்டு, நீ பதில் சொல்லு கேட்டு வாமா டான்ஸு கறி வாமா. ஏ வா. என்னது அருணாக்குடிய காணாம என்னடா?
அந்தி வரும் நேரம் வந்ததொரு ராகம், ஏதேதோ இனி தீராதோ தாகம், ஏதேதோ இனி தீராதோ தாகம். அந்தி வரும் நேரம். மந்திரங்கள் ஒழித்தது, மங்கையோடல் சிலிர்த்தது, சங்கமத்தில் சுகம் இணைத்து. சிந்தகவி பிறந்தது, சிந்தனைகள் மறந்தது, சந்தனத்தில் உடல் அணைத்து. இதழில் ஒரு ஓலை எழுதும் இன்ப வேலை, இளமை என்னும் சோலை எழுதும் ராஜவேலை. ஆகாயுது மார்கழி மாதம் அம்மாடியோ முன்பனி பூ சூடேற்றும் பூமுல்லை வாசம். அந்தி வரும் நேரம் வந்ததொரு ராகம்.
இன்பத்துக்கு முகவூரை என்றும் இல்லை மூடி ஊரை நீ இருக்க ஏது குறை. பாதம் முதல் தலைவரை பார்த்து நின்ற தலைவரை பாட வந்தேன் நூறு முறை. அனைத்தான் தேவலோகம் அருகே வந்து சேரும், நினைத்தான் இங்கு யாவும் இனிமை என்று கூறும். நீராடுது மாந்தளிர் தேகம், போராடுது காதலின் வேகம், என்றென்றும் ஆனந்த யோகம். அந்தி வரும் நேரம் வந்ததொரு ராகம், ஏதேதோ இனி தீராதோ ராகம், ஏதேதோ இனி தீராதோ ராகம். அந்தி வரும் நேரம்.
சாமி வந்திருக்கார்.
யாருக்கு
யாருக்கும் சாமி வரல, நாரத மகரிஷி வந்திருக்கார்.
கூப்பிடுங்க ஆசீர்வாதம்.
நாங்க ரெண்டு பேருக்கும் யாரோ
சாமி சத்தம் போடாம வாயா ரைடியா.
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வலிக்க விழலாம் மாமா.
பிரம்மச்சாரி மலைக்கு விழலாம் வா வா வா.
பொம்பளைங்க காத்துப்பட்டு வலிக்க விழலாம்.
போதும் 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 சாமி.
நாங்க என்ன அந்த யார் அங்க போய் சொன்ன இந்த பிள்ளைய? அண்ணன் ரேட்டே பேசலாம் அந்த ஆள்கிட்ட. அதுங்களே அட்வான்ஸ் வாங்கல.
அவன் பெல்லு அடிக்கல ரஞ்சித்து அதான் அடிக்கிறேன். இன்னும் போவா ஏன்டா?
வாழ்க வளர்க, தொழில் சிறக்க மனமாற வாழ்த்துகிறேன்.
தங்கச்சி தங்கச்சி
அடுத்தபடியாக தங்கி அழைத்து வாருங்கள், அவர்களுக்கு ஆசீர்வாதத்தை.
வந்தாய் 100 வயது,
கேட்டேன் தந்தா ஆசை மனது.
100 நிலாவை ஒரு நிலவாக்கும் பாவை என்பேன், ஆயிரம் மலரை ஒரு மலராக்கி பாவை என்பேன். கண்மீனாக நீராக நின்றாடவோ, பொன்மீனாக மலராக பண்பாடவோ, மாலை நீர் வந்து உறவாடவோ, மாலை நீர் வந்து உறவாடவோ.
நினைத்தேன் வந்தாய் 100 வயது, கேட்டேன் தந்தாய் ஆசை மனது.
நீல கண்ணாடி கண்ணம் கண்டு, கிளி கல்லூரி கண்ணம் கண்டு, நீல கண்ணாடி கண்ணம் கண்டு, கிளி கல்லூரி கண்ணம் கண்டு, காதில் சிந்தாமல் கொள்ளாமல் பக்கம் வா, அன்பு தேனோடை பாயின் சொர்க்கம் வா. காதில் சிந்தாமல் கொள்ளாமல் பக்கம் வா, அன்பு தேனோடை பாயின் சொர்க்கம் வா. உந்தன் தோளோடு அள்ளி கொள்ளும் முல்லை, இனி தோளோடு பின்னிக்கொள் பிள்ளை. உந்தன் நெஞ்சென்ற மஞ்சள் சந்தித்தேன், உன்னை கை கொண்டு உன்னாலே தண்டித்தேன். உந்தன் நெஞ்சென்ற மஞ்சத்தில் சந்தித்தேன், உன்னை கை கொண்டு உன்னாலே தண்டித்தேன். ஓயா ஓயா,
நினைத்தேன் வந்தாய் 100 வயது, கேட்டேன் தந்தாய் ஆசை மனது.
இடை மேலாடி செல்ல செல்ல, இனி மேலாடி மூடிக்கொள்ளும். இனி மேலாடி மூடிக்கொள்ளும் மோகம் சின்ன பூமினி காணாத கண்ணென்ன, சொல்லி தீராத இன்பங்கள் என்னென்ன. சின்ன பூமினி காணாத கண்ணென்ன, சொல்லி தீராத இன்பங்கள் என்னென்ன. ஓயா ஓயா, நினைத்தேன் வந்தாய் 100 வயது, கேட்டேன் தந்தாய் ஆசை மனது. நூறு நிலாவை ஒரு நிலவாக்கும் பாவை என்பேன், ஆயிரம் மலரை ஒரு மலராக்கி
தேடும் வண்ணங்கள்.
கண்மீனாக வானாக நின்றாடவோ, பந்தினாக வானாக பண்பாடவோ, மாலை நேரொன்று உறவாடவோ, மாலை நேரொன்று உறவாடவோ. ஓயா ஓய்.